எல்லோருக்கும் வணக்கம். நான் doctor Nithya, Coimbatore Cardiac and Child Clinic, Coimbatore. நிறைய பேர் பிளட் டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப்பாக இருக்கும், இல்லை அது ஒரு பேக்கேஜ், அந்த மாதிரி பிளட் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுலேருந்து யூரிக் ஆசிட் அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. அது சில சமயங்களில் அதிகமாக இருக்கும். நார்மல் ரேஞ்ச் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறத விட அதிகமாக இருக்கும். அப்போ வந்து இது என்ன யூரிக் ஆசிட், இது என்னது, இது அளவுக்கு அதிகமாக இருக்கே, இது முதல்ல எதனால் வருது, இதனால் என்ன தொந்தரவு வரும், இந்த மாதிரி நிறைய பேர் டவுட் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. யூரிக் ஆசிட் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம உடம்புல உற்பத்தி ஆகிற ஒரு விஷயம். இது நம்ம பியூரின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காம்பவுண்டு. அது வந்து நம்ம உடம்புலையும் இருக்குது, நம்ம சாப்பிட்ற உணவுலேயும் இருக்குது. அது வந்து அந்த பியூரின் வந்து சில வேதியியல் மாற்றங்களுக்கு அப்புறம் யூரிக் ஆசிடாக மாறுது. ஸோ இந்த யூரிக் ஆசிட் அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு 6க்கு மேலே, ஆண்களுக்கு 7க்கு மேலே இருந்ததுன்னா இதை வந்து நம்ம ஹைப்பர் யூரிசீமியா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அளவுக்கு அதிகமாக இருக்கிற யூரிக் ஆசிட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது எதனால் அதிகமாகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு காரணம். ஒரு காரணம், நம்ம உடம்புல அளவுக்கு அதிகமாக யூரிக் ஆசிட் உற்பத்தி ஆகிறது. ரெண்டாவது காரணம், நம்ம உடம்புல இருந்து நார்மலாக வெளியேறதை விட அளவு கம்மியாக யூரிக் ஆசிட் நம்ம உடம்புல இருந்து வெளியேறது. இது ரெண்டு காரணத்தினால யூரிக் ஆசிட் அதிகமாகுது. ஃபஸ்ட்டு ஏன் நம்ம உடம்புல அளவுக்கு அதிகமாக யூரிக் ஆசிட் உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, அதில் ஒரு முக்கியமான காரணம் நம்ம எடுத்துக்கிற உணவு. நம்ம பியூரின் அதிகமாக இருக்கிற உணவுகள் எடுத்துக்கும் போது நம்ம உடம்புல யூரிக் ஆசிட் அதிகமாகும். இது என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான ஒரு காரணம் மது. மது அருந்துறதால யூரிக் ஆசிட் அதிகமாகும். அதுக்கப்புறம் பியூரின் அதிகமாக இருக்கிற உணவுகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீனில் மத்தி, சாலை, நெத்திலி இந்த மீன்கள்லாம் பியூரின் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஈரலில் அதிகமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இறால், நண்டு இந்த உணவுகள்லையும் பியூரின் அதிகமாக இருக்கும். அதனால இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கிறவங்களுக்கு யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது காரணம், நம்ம உடம்புலையே சில என்சைம் குறைபாடுகள் இருந்ததுனாலும் யூரிக் ஆசிட் உடம்புல அதிகமாக உற்பத்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மூணாவது காரணம், நம்ம வளர்ச்சிதை மாற்றம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஹை செல் டேர்ன் ஓவர் இருக்கிற சில வியாதிகள், நம்ம கீமோதெரப்பி எடுத்துக்கிறவங்க, சொரியாசிஸ் இருக்கவங்க, கேன்சர் இருக்கிறவங்க, இவங்களுக்குமே இது அதிகமாக இருக்கும். அது ஒரு சின்ன பர்சன்டேஜ் தான். அதுக்கு அடுத்தது நம்ம உடம்புல இருந்து யூரிக் ஆசிட் கம்மியாக வெளியேறும்போது இது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறுநீரகம் பாதிச்சிருந்தா. ஏன்னா நம்ம கிட்னி வழியாக, யூரின் வழியாக தான் அந்த யூரிக் ஆசிட் வெளியே போகுது. அப்போ நம்ம கிட்னி பாதிச்சிருந்தாலும் இந்த யூரிக் ஆசிட் வந்து உடம்புலேருந்து கம்மியாக வெளியேறும். அப்போ யூரிக் ஆசிட் உடம்புல அதிகமாக இருக்கும்.
இப்போ இதனால என்னென்ன பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது அதிகமாக இருந்தால் உடனே பிரச்சனைகள் ஏற்படுத்தாது. நீண்ட காலம் இது அதிகமாக இருக்கும்போது தான் இதோட தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதில் ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தா கீழ்வாதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த அதிகமாக இருக்கிற யூரிக் ஆசிட் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மூட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த ஜாயிண்ட் ஸ்பேசஸ்லலாம் போய் தங்கிக்கும். அது அங்கே போய் ஒன்று சேர்ந்து நம்ம ஜாயிண்ட் ஸ்பேஸில் ப்ராப்ளம் ஏற்படுத்தும், பிரச்சனை ஏற்படுத்தும். இது வந்து நம்ம கீழ்வாதம் அப்படின்னு சொல்லுவோம், கவுட் அப்படின்னு சொல்லுவோம். அது நம்ம மூட்டுகள் வந்து வீக்கம், வலி இதெல்லாம் ஏற்படும். அது முக்கியமாக நம்ம கால் கட்டை விரல் அங்கே வந்து இந்த வீக்கம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இது கவுட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது நம்ம சிறுநீரகத்தை பாதிக்கும். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம சிறுநீரகத்துலேயும் போய் அந்த அதிகமாக இருக்கிற யூரிக் ஆசிட் தங்கும். இதனால நம்ம கிட்னியில் கல் உருவாகும். நம்ம கிட்னி ஸ்டோன்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி யூரிக் ஆசிட் கற்கள் சிறுநீரகத்தில் உருவாகிறதால சிறுநீரகமும் பாதிக்கும், செயலிழக்க நேரிடும். இப்போ இந்த யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்கிறவங்க இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டால், இது வந்து ரொம்ப நாள் இருக்கும்போது தான், இந்த யூரிக் ஆசிட் ரொம்ப நாள் அதிகமாகவே இருக்கும்போது இதனால் தொந்தரவுகள் ஏற்படும். இதனால் அறிகுறிகள் எதுவும் இல்லாதவங்க இதுக்கு மருந்து மாத்திரைகள் எதுவும் எடுத்துக்க தேவையில்லை. ஆனால் நம்ம உணவு கட்டுப்பாடு ஒரு முக்கியமான விஷயம் இதில் நம்ம பண்ண வேண்டியது. இந்த பியூரின் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற உணவுகளை நம்ம தவிர்த்துக்கணும். இதில் முக்கியமானது மது அருந்தக்கூடாது. நம்ம சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், அதாவது நம்ம கொக்கோ கோலா, பெப்சி அந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் எதுவும் எடுத்துக்கக்கூடாது. அதுக்கு அடுத்தது இந்த பியூரின் அதிகமாக இருக்கிற உணவுகள் நான் அப்ளை சொன்னது, அதாவது மீன் வகைகளில் மத்தி, சாலை, இதெல்லாம், நெத்திலி இதெல்லாம் எடுத்துக்கக்கூடாது. இறால், நண்டு இதுவும் இதெல்லாம் எடுத்துக்கக்கூடாது. அப்புறம் ஈரல் சார்ந்த உணவுகளும் எதுவும் எடுத்துக்கக்கூடாது. பால் சார்ந்த பொருட்கள், முட்டை இதெல்லாம் தாராளமாக எடுத்துக்கலாம். அதனால தொந்தரவு எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் உடல் பருமன் இருக்கவங்க உடல் எடையை குறைக்கிறதுமே இதுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதனால யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்கவங்க இந்த உணவு முறையை பின்பற்றுங்க. உங்களுக்கு தொந்தரவு அறிகுறிகள் ஏதாவது இருக்கிற பட்சத்தில் உங்கள் மருத்துவரை அணுகி ஆலோசனை எடுத்துக்கோங்க. நன்றி.